இன்று சர்வதேச தொழிலாளர் தினம். எரிபொருள் விலைகளில் மாற்றம், வெளியான அறிவிப்பு. சினிமா பாணியில் நடந்தேறிய கொலை, இளைஞன் செய்த கொடூர செயல். உள்நாட்டு எரிவரி திணைக்களத்தின் முக்கிய அறிவித்தல். சர்வதேச தொழிலாளர் தினம் இன்று கொண்டாடப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் மே 1 அன்று தொழிலாளர் தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். இது மே தினம் அல்லது சர்வதேச தொழிலாளர் தினம் என்றும் அழைக்கப்படுகின்றது. தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் இயக்கத்தின் பங்களிப்புகள் இந்த நாளில் நினைவு கூறப்படுகின்றது. உலகெங்கிலும் உள்ள தொழிலாளர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பையும் அங்கீகரிக்க இந்த நாள் ஒரு சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றது. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொழிற்சங்கங்களும் சோசலிச குழுக்களும் தொழிலாளர் வர்க்க மக்களுக்கு ஆதரவான நாளாக மே 1 அறிவித்ததை தொடர்ந்து இந்த நாள் தொழிலாளர் இயக்கத்துடன் தொடர்புடைய நாளாக மாறியது. கடந்த 1886ஆம் ஆண்டில் மே முதல் நாள் அமெரிக்காவின் பிற நகரங்களில் நடைபெற்றது போலவே சிகாகோ நகரிலும் 8 மணி நேர வேலை நாள் கோரி தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் தொடங்கி நடைபெற்றது. இதனை அடுத்து போலீசார் போராடிய தொழிலாளர்கள் மீது அடக்குமுறையை ஏவியதை தொடர்ந்து வன்முறை வெடித்தது. சில தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர். இதனை கண்டித்து சிகாகோவில் உள்ள ஹேமார்க்கெட் சதுக்கத்தில் அமைதி பேரணி நடைபெற்றது. இதனை கலைக்க வந்த போலீசார் மீது குண்டு ஒன்று வீசப்பட தொழிலாளர் மீதான அடக்குமுறை தீவிரமானது. இறுதியில் வன்முறை முடிவதற்குள் 7 போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்டனர் மற்றும் 60 பேர் காயமடைந்தனர். 4 முதல் 8 பொதுமக்கள் இறந்ததாகவும் 30 முதல் 40 பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. தொழிலாளர்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையிலேயே உழைப்பாளர் நாள் மே 1ஆம் தேதி அனுசரிக்கப்படுகின்றது. தொழிலாளர்கள் மீதான உரிமை மீறல்கள், நீண்ட வேலை நேரம், மோசமான வேலை நிலைமைகளை அனுபவித்தவர்கள், குறைந்த ஊதியம் மற்றும் குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்த பல போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டு ஆயுள் தண்டனை, மரண தண்டனை போன்றவற்றை அனுபவித்தனர். மேலும் போலீஸ் தாக்குதலில் உயிர் விட்டவர்கள் அனைவரும் ஹேமார்க்கெட் தியாகிகள் என போற்றப்பட்டனர். இதன் தொடர்ச்சியாக ஹேமார்க்கெட் விவகாரம் தொழிலாளர் இயக்கத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது மற்றும் உலகம் முழுவதும் தொழிலாளர்களுக்கு சிறந்த வேலை சூழல் ஏற்படுத்த வேண்டுமென்ற கோரிக்கைகளை அழுத்தமாக முன்வைக்க உதவியது. பலகட்ட உரிமை குரல்களை தொடர்ந்து 1894ஆம் ஆண்டில் தொழிலாளர் தினத்தை அரசு விடுமுறையாக அமெரிக்கா முறையாக அங்கீகரித்தது. மேலும் இது ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் முதல் திங்கட்கிழமை கொண்டாடப்பட்டது. கனடாவும் இதை பின்பற்றியது. எனினும் நாளுக்கு 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரம் என்பதை அங்கீகரிக்க அமெரிக்காவுக்கு இதனை தொடர்ந்து எழுந்த எண்ணற்ற எதிர்ப்புகளுக்கு அடுத்து சுமார் 22 ஆண்டுகள் தேவைப்பட்டது. அமெரிக்கா மற்றும் கனடா நாடுகள் செப்டம்பர் முதல் திங்கட்கிழமை தொழிலாளர் தினமாக அனுசரித்தாலும் மற்றவர்கள் அந்த நிகழ்வை வேறு தேதியில் கொண்டாட முடிவு செய்தனர். கடந்த 1889ஆம் ஆண்டில் சோசலிஸ்ட் மற்றும் தொழிலாளர் கட்சிகளின் அமைப்பாக செகண்ட் இன்டர்நேஷனல் இனி மே மாதம் முதல் நாள் சர்வதேச தொழிலாளர் தினமாக அனுசரிக்கப்படும் என்று அறிவித்தது. தொழிலாளர் தினத்தின் முதல் அதிகாரப்பூர்வ கொண்டாட்டம் ஒரு வருடம் கழித்து 1890இல் தொடங்கியது. தொழிலாளர் தினம் என்பது தொழிலாளர்களின் கடின உழைப்பை அங்கீகரிப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் உரிமைகளை பற்றிய விழிப்புணர்வை அவர்களுக்கு கற்பிப்பதோடு அதிகார வர்க்கத்தினரின் சுரண்டல்களில் இருந்து அவர்களை காப்பாற்றுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. கடந்த 1917இல் ரஷ்ய புரட்சிக்கு பிறகு சோவியத் யூனியன் மற்றும் கிழக்கு பிளாக் நாடுகளால் தொழிலாளர் தின கொண்டாட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பல நாடுகளில் மே 1ஆம் தேதி தேசிய விடுமுறையாக மாறியது. அணிவகுப்புகள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக காணப்பட்டன. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய 299 ரூபாவாக இருந்த ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 293 ரூபாவாகும். 361 ரூபாவாக இருந்த ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 341 ரூபாவாகும். இதேவேளை 286 ரூபாவாக இருந்த ஒக்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 12 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 274 ரூபாவாகும். அத்துடன் 331 ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 325 ரூபாவாகும். மேலும் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 178 ரூபாவாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கூரிய ஆயுதத்தால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக லுணுகம் விகர காவல் நிலையத்தில் கிடைத்த புகாரின் பேரில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 67 வயதான அக்கரகல்கொட லுணுகம் வெகர பகுதியைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஆரம்பகட்ட விசாரணையில் இறந்தவர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த வாடகை வண்டியொன்று மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மீது மோதியது தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் வீதியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட பிறகு சந்தேக நபர் வாடகை வண்டியை நிறுத்தி காயமடைந்த நபரை கோடரியால் தாக்கி வாடகை வண்டியில் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். சடலம் ஹம்பாந்தோட்டை மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடரி மற்றும் வாடகை வண்டியுடன் 27 வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகம் விகர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வட்டி வருமானத்தின் மீதான நிறுத்தி வைக்கும் வரி தொடர்பாக பரப்பப்படும் தகவல் உண்மைக்கு புறம்பானதென உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். வட்டி வருமானத்தின் மீது நிறுத்தி வைக்கும் வரிக்கு உட்பட்ட ஆனால் வரி விதிக்கக்கூடிய வருமானம் இல்லாத தனிநபர்கள், வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு சுய அறிவிப்புகளை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி என தெரிவித்து தவறான தகவல் பரப்பப்படுகின்றது. எனினும் அவ்வாறான காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தொடர்புடைய வைப்பு தொகைகளுக்கு வட்டி செலுத்தல்களை பெறுவதற்கு முன்பு நிறுத்தி வைக்கும் வரி விலக்கு கோரும் பிரகடனத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிவிப்பை சமர்ப்பிக்க TIN என்ற வரி செலுத்துவோர் அடையாள எண் அவசியமில்லை என்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.